அன்பிற்குரிய சகோதரர்களே, நமக்கு முன் வாழ்ந்த சமுதாயத்தினர் அனுபவிக்காத பல அருட்கொடைகளை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். அந்த அரசர்களுக்கு கூட கிடைக்காத வாய்ப்பு நமக்கு இருக்கு. அன்னைக்கு அவங்களுக்கு மின் வசதிகள் இல்லை. ஆஹ் சம்மாரத்துலதான் என்ன செய்வாங்க, அவங்களுக்கு வீசப்படும். இன்னைக்கு நம்ம தொட்ட உடனே காத்தடிக்குது, குளிர்ச்சி ஆயிருது, ஏசி வசதி, ஃபேன் வசதி எல்லாத்தையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். சாதாரண மக்கள் மிகப்பெரிய தகவல்களை கூட நீண்ட நாட்கள் அவங்க என்ன செய்யணும், பயணித்து வந்துதான் அந்த தபால்கள் வழங்கப்படும். இன்னைக்கு தொட்ட இடத்துல குடிசைக்குள்ள உட்காந்துக்கிட்டு பிளாட்பாரத்துல இருந்துகிட்டு அமெரிக்காவினுடைய ட்ரம்ப் என்ன சொன்னாருங்கிறத கேட்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் வசதிகளை லேசாக்கி கொடுத்திருக்கிறான். அப்ப அல்லாஹ் நமக்கு நிறைய நிஅமத் செஞ்சிருக்கிறான். அல்லாஹ் எனக்கு என்னத்தை செஞ்சுட்டான், நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், வியாபாரமே ஓட மாட்டுது இப்படின்னு புலம்பக்கூடியவர்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் அன்பிற்குரியவர்களே. எனவே நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற அந்த நிஅமத்துக்களை நாம கணக்கு போடணும், யோசிக்கணும். ஆஹ் உமர் உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, உங்களை கேள்வி கேட்கப்படுவதற்கு முன்பு நீங்க கேள்வி கேட்டுக்கொள்ளுங்கள், உங்களை ஆஹ் எடை போடப்படுவதற்கு முன்பு நீங்க உங்களை எடை போட்டு பாருங்க, அதுதான் உங்க மறுமைக்கான ஒரு பலனாக இருக்கும்னு சொல்லி காட்டுவாங்களாம். ஆக அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் நாளைக்கு நமக்கு கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி இந்த நியமத்துக்கு நான் நியமத்துக்கு என்ன நன்றி செஞ்சேன் அப்படின்னு யோசிக்கணும். எங்க தொழுகலையா, இப்ப ஏன் என்னங்க தொழுகைக்கு போகணும், இன்னும் காலம் இருக்குங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யறோம், அல்லாஹு அக்பருங்கிற அந்த வார்த்தையை கேட்டு புறந்தள்ளிட்டு உட்கார்ந்து இருக்கிறோம். வேற ஏதாவது வெட்டியான வியாக்கானங்களை கூறிவிட்டு அல்லாஹ்வுடைய நியமத்தாக இருக்கக்கூடிய தொழுகையை புறக்கணிக்கிறோம். ஏங்க உங்களுக்கு ஹஜ்ஜு கடமையாயிருச்சே, ஹஜ்ஜுக்கு போகலையா அப்படின்னு கேட்டா, இன்னும் என்னங்க எனக்கு நிறைய காரியங்கள் இருக்கு, எனக்கு என்ன வயசா போயிருச்சு, காலம் போன கடைசியில பாத்துக்கலாங்க அப்படின்னு சொல்றோம். இப்படி நிறைய விஷயங்களை நாம தட்டி கழித்து கொண்டிருக்கிறோம். நமக்கான நிஅமத்தை உணர்ந்து அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. ஆமீன்.